Hi, welcome back to my YouTube channel Ibrahim Matthew. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது one of the financial quote ஒன்று பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உறங்கும் போது பணம் சம்பாதிக்கும் வழியை கண்டுபிடிக்கவில்லை என்றால் நீங்கள் இறக்கும் வரை வேலை செய்ய நேரிடும். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சென்டென்ஸு. இதை சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா, புகழ்பெற்ற வாரன் பஃபெட் தான் இந்த ஒரு கமெண்ட்டை சொன்னார். அதாவது நம்ம பணம் வந்து தொடர்ந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த பணத்தை சம்பாதிச்சா மாத்திரம் பத்தாது, சேவ் பண்ண பத்தாது, அதை நல்ல இடத்துல ஒரு முதலீடு பண்ணணும். அந்த முதலீடுங்கிறத வந்து ஒரு நல்ல இடத்துல நம்ம முதலீடு பண்ணால் தான் நம்ம பண்ணின முதலீட்டுலேருந்து வர்ற வருமானங்கிறது ஈவன் நம்ம தூக்கத்தில் கூட நமக்கு நம்மளோட பணம் வந்து நமக்கு வருமானத்தை தரடி கொடுக்கும். அதை தான் வந்து இதில் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம இப்படி முதலீடு பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் முதலீடு மாத்திரம் இல்லாமல் பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாரன் பஃபெட் சொன்னது தான் வந்து, if you don't find a way to make money while you sleep, you will work until you die. அதாவது நாம் தூங்கிட்டு இருக்கும்போது பணம் சம்பாதிக்கிற வழியை நம்ம கண்டுபிடிக்காட்டி நாம் இறக்குற வர தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நேரிடும் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காரு. இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இன்னைக்கு நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், இதை வந்து நல்ல வழியில நம்ம முதலீடு பண்ணி அந்த வந்த பணத்தை வந்து ரெட்டிப்பாவோ அல்லது பன்மடங்காக நமக்கு வருமானம் கிடைச்சா தான் வந்து நம்ம ஒரு நார்மல் லோவர் மிடில் கிளாஸ்லேருந்து வந்து ரிச் கிளாஸாக ஆக முடியும். அதற்கான வழி என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பிஸ்னஸ் செய்யணும், அடுத்தது வந்து முதலீடு பண்ணணும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலருக்கும் வந்து பலவிதமான ஐடியாக்கள் தோணும். அந்த ஐடியாவை வந்து எப்படி பிளான் பண்ணி ஒரு ஒர்க் அவுட் பண்ணி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்த லெவலில் இருக்குது. ஏன்டா இதில் வந்து பலரும் வந்து பிஸ்னஸில் இறங்குறதற்கான அச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலரோட பிஸ்னஸும் வந்து நஷ்டமடைகிறது தான் இதற்கு காரணமாக இருக்கும். பட் அது மாத்திரம் இல்லாமல் என்ன காரணம், நாம் ஏன் புகழ் பெறல அல்லது நம்மள்ட்ட என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதோட ரூட் காஸ் என்ன, நம்ம திருப்பி அந்த தப்பை பண்ணாமல் திருப்பி நம்ம வந்து எகெயின் வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ்க்கு ட்ரை பண்ணப்ப நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்து சோசியல் மீடியா வந்து ரொம்ப அதிக பிரபலியம் ஆயிடுச்சு. முன்ன இருந்த காலத்தில் நாம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறதா இருந்தால் நியூஸ் பேப்பரில் கொடுக்கணும், வீக்லி மேகசினில் கொடுக்கணும், டிவி பக்கம்னா போகிறது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து தவிர்த்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் வந்து மொபைல் இருக்குது. யூடியூப் பார்க்காத ஆளுங்களே கிடையாது, ஃபேஸ்புக் பார்க்காதவங்களே கிடையாது, ட்விட்டர் வச்சிருக்காதவங்களே கிடையாது. ஏன்டா இப்போ வந்து எல்லாம் வந்து யங் ஜெனரேஷன்லேருந்து ஓரளவு மீடியம் ஜெனரேஷன் வரைக்கும் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து மொபைல் ஃபோன் டெய்லி பேசிஸில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப உங்களோட பிஸ்னஸை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து இதே மாதிரி இருக்கிற இன்ஃப்ளூயன்சர் உங்களுக்கு உதவுவாங்க. அதாவது உங்களோட ப்ராடக்ட் வந்து தங்களோட சேனலில் வந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறதுனால வந்து பலரும் உங்களோட ப்ராடக்டை வாங்குறதுக்கு அது ஒரு வழிவகை செய்யும். ஸோ அப்படி நீங்கள் உங்களுக்கு அறிமுகமாக இருக்கிற நல்ல பரிச்சயமாக இருக்கிற ஒரு இன்ஃப்ளூயன்சர் மூலிமா உங்களோட ப்ராடக்டை நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் நீங்கள் பொதுமக்கள்கிட்ட நீங்கள் விற்க முடியும். அப்படிப்பட்ட சான்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்சர் வழியாக வந்து ரொம்ப எளிதாக நீங்கள் செய்ய முடியும். ஏன்டா எல்லாரும் வந்து யூடியூப்லேருந்து, டிக்டாக்லேருந்து, ஃபேஸ்புக் இதெல்லாம் டே டு டே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸை வந்து எளிதாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உதவும். அப்படி இல்லாதவங்க பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் வந்து மந்த்லி சேலரியை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். மாத வருமானத்தை எதிர்பார்த்து நம்ம காத்திருக்கப்போ வந்து வர்ற மாத வருமானத்துலேருந்து ஒரு 20% நம்ம சேவ் பண்ணாலே வந்து நம்மளோட ஃப்யூச்சரில் வந்து நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அது பெரிய அளவில் உதவும். நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுன்னு இல்லாமல் நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்திற்கு, அவங்களோட படிப்புக்கு, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட திருமணத்திற்கு, இப்படிப்பட்ட விஷயங்களை பணம் சேர்க்கறதற்கு ரொம்ப சொற்பமான தொகையில் கூட உங்களோட முதலீடுகளை நீங்கள் ஆரம்பிக்க முடியும். அதற்கு என்ன ஒரு எளிதான வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். ஈக்விட்டி முதலீட்டில் நீங்கள் வர்றப்போ வந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் தான் முதலீடு பண்ணணும், நான் டைரக்ட் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணி வருமானத்தை பெருக்கிக்க கூடாதா அப்படிங்கிற அந்த டவுட் உங்களுக்கு வரும். ஈக்விட்டியில் நீங்கள் முதலீடு பண்ணுறப்போ வந்து டைரக்ட் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணணும்னா உங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும். ஏன்டா இப்போ வந்து பங்கு சந்தையில் எந்த ஸ்டாக்கில் நீங்கள் வாங்குறீங்க, அந்த ஸ்டாக்கோட ஹிஸ்ட்ரி என்ன, அந்த ஸ்டாக் எப்படி இப்போ செயல்பட்டுட்டு இருக்கு, கடந்த குவார்ட்டரில் அது எவ்வளோ வருமானம் கொடுத்துச்சு, இந்த குவார்ட்டரில் அது எவ்வளோ வருமானம் கொடுத்துட்டு இருக்கு, என்ன லாபம் கிடச்சிருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுண்டா வந்து அதற்கான ஒரு அனாலிசிஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு தவறான ஒரு ஸ்டாக்கில் போய் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அந்த ஸ்டாக்கோட மதிப்பு வந்து 0 வரைக்கும் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உதாரணமாக வந்து எஸ் பேங்கை சொல்லலாம். எஸ் பேங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய், 450 ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு அதோட ஷேரோட ப்ரைஸ் இருந்துச்சு. அந்த நிறுவனத்தில் நடந்த ஃப்ராடு சம்மந்தமாக என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பங்குகளோட விலை வந்து குறைஞ்சி 12 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஜஸ்ட் நினச்சி பாருங்க, நீங்கள் 400 ரூபாய்க்கு நீங்கள் இந்த ஸ்டாக்கில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இதோட வேல்யூ வந்து இன்னைக்கு 12 ரூபாய்க்கு வந்துச்சுன்னா உங்களோட முதலீடு எல்லாமே வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்கும். அப்படிப்பட்டதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கிட்டு முதலீடு பண்ணணும்னா உங்களுக்கு நேரம் இல்லாத நபர்களுக்கு வந்து முதலீடு பண்ணுறதற்கான ஒரு சரியான டூல்ஸ் தான் மியூச்சுவல் ஃபண்டு. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற ஃபண்டுக்கு தகுந்த மாதிரி அதில் முதலீடு பண்ணுவாங்க. சில ஃபண்டுகள் வந்து 50 ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க, சில பங்குகள் வந்து 20 ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க, சில ஃபண்டுகள் வந்து 10 ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இப்படி அந்த ஃபண்ட் மேனேஜரோட அந்த ரோலும், அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபண்ட் அமைச்சிருக்க அந்த நிறுவனங்களும் வந்து எப்படிப்பட்ட ஃபண்டுகளை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுறாங்க, என்ன பெஞ்ச் மார்க்கில் முதலீடு பண்ணுறாங்க, அப்படியெல்லாம் வந்து பார்த்து முதலீடு பண்ணணும். ஏன்னா ஒரு ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஸ்டாக் இருக்குன்னு நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அதில் ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்கு, இப்போ எஸ் பேங்க் மாதிரியான ஒரு ஸ்டாக்கோட வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நிறுவனத்தில் இருக்குது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஸ்டாக்கோட விலை வந்து இறங்கியிருக்கும். பட் அதே நேரத்தில் மற்ற மற்ற ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா பாக்கி இருக்கிற 29 ஸ்டாக்களோட விலை வந்து அதிகரிக்கும். ஸோ அப்படி அதிகரிக்கிறப்ப உங்களுக்கு பெரிய அளவில் நீங்கள் நஷ்டத்தை நீங்கள் ஃபீல் பண்ண முடியாது. ஸோ இதை ரெண்டுலேயும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா டைரக்ட் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு அதெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்குனா டைம் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்டு உங்களுக்கு சிறந்த டூல்ஸாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கு உங்களோட கேஒய்சி நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கணும். அதாவது நோ your customer அப்படிங்கிற அந்த கேஒய்சியை வந்து நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கணும். மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் வேணும். அதற்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருந்துச்சுன்னா ரொம்ப எளிதாக நீங்களே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ண முடியும். அதற்கு வந்து செக் லீஃப் வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டோட காப்பி, பேன் கார்டோட காப்பி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வங்கியில் வந்து பாஸ்புக் வசதி இருந்துச்சுன்னா அந்த பாஸ்புக்கோட காப்பியும் தேவைப்படும். அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃப்னா நீங்கள் வந்து எது நீங்கள் ஆதார் கார்டுலேயே நீங்கள் எடுத்து கொடுக்க முடியும். இதெல்லாம் இருந்தாலே உங்களோட மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் எளிதாக திறக்க முடியும். எப்படி நம்ம மியூச்சுவல் ஃபண்டு திறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த ஆன்லைன் ஃபெசிலிட்டினா தெரியாது, எனக்கு வந்து ஆன்லைன் பேங்கிங் நான் பெருசாக யூஸ் பண்ணதில்லை, எனக்கு வந்து பில்லர் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு தெரியாது அப்படின்னா இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு அருகில் இருக்கிற எஸ்பிஐயோ அல்லது ஐசிஐசிஐயோ அல்லது ஹெச்டிஎஃப்சி இப்படி முன்னணி வங்கிகளில் போய் கூட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு கணக்கு திறக்க முடியும். பட் இப்படி செய்கிறதுல வந்து ஒரே ஒரு ட்ராபேக் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ரெகுலர் பிளான் ஒன்று இருக்குது. அந்த ரெகுலர் பிளான் தான் இவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. ரெகுலர் பிளானை பொறுத்த வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் அடுத்தது ஒரு என்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டைரக்ட் பிளானில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். ரெகுலருக்கும் டைரக்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட காட்டுறேன். உதாரணமாக நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போய் முதலீடு பண்ணுறீங்க. நான் சொன்னது மாதிரி டைரக்ட் பிளான் ஒன்று இருக்குது, ரெகுலர் பிளான் ஒன்று இருக்குது. டைரக்ட் பிளானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு யாரும் மிடில் மேன் கிடையாது. அதாவது ஒரு நபர் மூலியமாக, ஒரு தரகர் மூலியமாக நம்ம போய் எந்த திட்டத்தையும் வந்து வாங்க வேண்டிய தேவை கிடையாது. நாமளே டைரெக்டாக போய் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஆப் மூலியமாகவோ அல்லது தேர்ட் பார்ட்டி ஆப் வழியாக நீங்கள் முதலீடு பண்ண முடியும். இல்லை மியூச்சுவல் ஃபண்டுகளோட வெப்சைட்டில் போய் உங்களோட கேஒய்சி நீங்கள் கிளியர் பண்ணி முதலீடு பண்ண முடியும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நாலேஜ் இருக்கிற பர்சனுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்வைசர் மூலியமாகவோ ஒரு ஏஜென்ட் மூலியமாகவோ அவர் தன்னோட முதலீடு ஆரம்பிக்கலாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தான் செய்கிற முதலீடு வந்து ரெகுலராக இருக்கிறதுனால வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஏஜென்ட்டுக்கு வந்து அந்த நிறுவனம் வந்து கமிஷன் மாதிரி கொடுக்கும். அந்த கமிஷன் கொடுக்குறப்போ வந்து அதோட செலவினம் வந்து அந்த நிறுவனத்துக்கு அதிகமாகிறதுனால வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து அதிகமாக இருக்கும். எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உதாரணமாக நீங்கள் ஒரு ஆப்பிள் வாங்க கடைக்கு போகிறீங்கன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பாசிவ் ஃபண்டுன்னு இருக்குது, அதாவது இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அதில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 0.20 இருக்கும். ரெகுலர் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.41 அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதாவது இதில் வந்து என்ன இருக்கோ அதுக்கு மேலே டபுள் மடங்கு வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ரெகுலர் பிளானில் இருக்கும். இது வந்து பாசிவ் ஃபண்டை பொறுத்தவரை. அதே நேரத்தில் ஆக்டிவ் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். ரெகுலர் பிளானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 2% அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் டைரக்ட் பிளானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0.60 அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பார்க்க முடியும்.
இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது வந்து டெய்லி பேசிஸில் வந்து அவங்க உங்களுக்கு அந்த உங்களோட என்ஏவியோட மதிப்பு பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி டிடெக்ட் பண்ணிவிட்டு பப்ளிஷ் பண்ணுவாங்க. இதை வந்து ரொம்ப லைட்டாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. டெய்லி பேசிஸில் நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. ஸோ டைரக்ட் பிளானில் நம்ம எப்படி முதலீடு பண்ணுறதுக்கு வந்து என்ன வழி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னது மாதிரி நீங்கள் தேர்ட் பார்ட்டி ஆப் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். உதாரணமாக வந்து குரோ ஆப் சொல்லலாம், அப்புறம் ஜெரோதா ஆப் சொல்லலாம், அப்புறம் குவேரா, இப்படிப்பட்ட ஆப் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். ஈவன் பேடிஎம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதற்கு அடுத்தது ET மணி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இல்லை டைரெக்டாக நீங்களே வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளோட வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் உட்காந்தீங்கனாலே உங்களாட்டி இதை கணக்கு வந்து ரொம்ப எளிதாக திறக்க முடியும். அப்படி இல்லாதவங்க கேம்ப்ஸ் அலுவலகம் வந்து உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஏதாச்சும் இருக்கான்னு விசாரிச்சுக்கிட்டு இந்த கேம்ப்ஸோட வெப்சைட்டோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அவங்களே வந்து உங்களுக்கு டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறதற்கான வழிவகைகளை செய்து கொடுப்பாங்க. இதை ரொம்ப எளிதாக நீங்கள் செஞ்சிட முடியும். ஓகே, இப்போ வந்து நம்ம எப்படி ஓப்பன் பண்ணணும், என்னென்ன வழியில் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம எந்த ஃபண்டுகளை நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் முதலீடு செய்யும் நபராக இருந்தால் கொஞ்சம் ரிஸ்க் இல்லாமல் நான் முதலீடு பண்ணணும், எனக்கு வந்து ரிஸ்க் குறைவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கான சரியான ஃபண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு. இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த நிறுவனங்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டைனமிக்கலாக வந்து முதலீடு பண்ணுவாங்க. அதாவது பங்கு சந்தை அதிகமாக இருக்கிறப்ப பங்குகளோட அதாவது ஈக்விட்டி முதலீடை வந்து குறைச்சிருக்குவாங்க. அதே நேரத்தில் கடன் சார்ந்த முதலீடுகள் வந்து அதிகமாக முதலீடு பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பங்கு சந்தை சரிவில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈக்விட்டியோட விலை, அதாவது அந்த பங்குகளோட விலை வந்து குறைஞ்சிருக்கும். அந்த டயத்தில் வந்து ஈக்விட்டியில் வந்து அதிக முதலீடு பண்ணுவாங்க, டெட்டோட போர்ஷன்ஸை குறைச்சிக்குவாங்க. இப்படி பண்ணுறதுனால உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து வெல் பேலன்ஸாக இருக்கும். இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணுறதுக்கு எவ்வளோ காலம் நான் முதலீடு பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைந்தபட்சமாக 3லேருந்து 5 வருடம் உங்களோட டைம் பீரியட் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்களை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். எந்தெந்த ஃபண்டுகளில் முதலீடு பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா எடில்வைஸோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா HDFC balance advantage fund, தேர்டாக பார்த்தீங்கன்னா ICICI புடென்ஷியலோட அசெட் அலோகேட்டர் ஃபண்டு. இந்த 3 ஃபண்டுகளும் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இந்த 3 ஃபண்டுகளையும் வந்து நீங்களே வந்து ஓனாக அலசி ஆராய்ஞ்சு அனலிசிஸ் பண்ணி உங்களுக்கு இது சரியாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். அடுத்தது நம்ம ஹை ரிஸ்க் கொண்ட SIP ஃபண்டுகளை பற்றி பார்க்கலாம். இந்த ஹை ரிஸ்கில் வந்து எதுக்கு ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட முதலீடு வந்து 100% வந்து ஈக்விட்டியில் இருக்கும். அப்படி பார்க்குறப்ப ஃபஸ்ட் டைம் முதலீட்டாளராக இருக்கிறவங்க வந்து ஃபஸ்ட் டைம் முதலீடு பண்ணுறவங்க வந்து லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். அதனால் வந்து லார்ஜ் கேப் ஃபண்டுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். இப்படிப்பட்ட ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்போ வந்து உங்களோட முதலீடு காலம் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு 5 வருடங்களுக்கு மேலே இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்களில் முதலீடு பண்ணுங்கள். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பெரும் நிறுவனங்கள் இருக்கும். உதாரணமாக வந்து HDFC bank, Reliance industry, SBI bank, ICICI bank, அப்புறம் லார்சன் டூப்ரோ, TCS, அப்புறம் முன்னணியில் நீங்கள் உங்களுக்கு பரிச்சயமான பல நிறுவனங்களை உங்கள் முதலீடு பண்ணுவாங்க. அதனால தான் வந்து இது கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக உள்ளது.
எந்தெந்த திட்டங்களை முதலீடு பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா UTI nifty 50 index ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அடுத்தது நிப்பான் இந்தியாவோட லார்ஜ் கேப் ஃபண்டு, இது வந்து ஆக்டிவ் ஃபண்டு. மேலே இருக்கிற ஃபண்டு பார்த்தீங்கன்னா பாசிவ் ஃபண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா HDFCயோட டாப் 100 ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இந்த மூன்று ஃபண்டுகளும் பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் நல்ல ஒரு வெல்த் பலருக்கும் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. அதனால் இந்த திட்டங்கள் உங்களுக்கு சரியாக இருக்குமா என்னங்கிறத அலசி ஆராய்ஞ்சு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வந்து மிட் கேப் ஃபண்டுகளை பற்றி பார்க்க போகிறோம். மிட் கேப் ஃபண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் டேர்மில் ரொம்ப ஒரு அக்ரெசிவான ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய திட்டங்கள். நம்ம பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதில் வந்து நிப்பான் இந்தியாவோட குரோத் ஃபண்டை பற்றி சொல்லியிருக்கோம். அப்புறம் ஃப்ராங்க்லின் இந்தியாவோட பிரைமா ஃபண்டை பற்றி சொல்லியிருக்கோம். இந்த ஃபண்டுகள் வந்து அறிமுக டயத்தில் வந்து 10 ரூபாய்க்கு முகமதிப்பில் தான் வந்து அறிமுகமான ஃபண்டுகள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோட விலை வந்து 3500 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. ஸோ 10 ரூபாயிலேருந்து 3500 ரூபாய் ஜஸ்ட் கனெக்ட் பண்ணி பாருங்க எவ்வளோ பெரிய குரோத் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட வாய்ப்பை நமக்கு இருக்கிற ஃபண்டுகள் வந்து என்னென்ன ஃபண்டுகள் வந்து நல்ல நல்ல ஃபண்டுகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஃபண்டுகளில் நீங்கள் மிட் கேப் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் குறைந்தபட்சமாக வந்து 7லேருந்து 10 வருடம் உங்களோட முதலீடு காலம் இருக்கும் பட்சத்தில் இப்படிப்பட்ட திட்டங்களில் முதலீடு பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஃபண்ட் வந்து Motilal Oswal Nifty mid cap 150 ஃபண்டுங்கிறது. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா மிட் கேப்பில் இருக்கிற 150 ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. இது வந்து ஒரு இண்டெக்ஸ் வகை சார்ந்த முதலீடு. இதில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து குறைவாக இருக்கும். அடுத்தது வந்து ICICI ப்ருடென்ஷியலோட நிஃப்டி மிட் கேப் 150 ஃபண்டுங்கிறது. இந்த ரெண்டு ஃபண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே கேட்டகரி தான். இதில் உங்களோட சாய்ஸ் என்ன இருக்கோ நீங்கள் அதை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணிக்கலாம். அடுத்தது ஆக்டிவ் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் மோத்திலால் ஒஸ்வாலோட மிட் கேப் ஃபண்டை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அடுத்தது மிரே அசெட்டோட மிட் கேப் ஃபண்டு, ஃபைனலாக வந்து குவாண்ட் மிட் கேப் ஃபண்டு. இந்த 5 ஃபண்டுகளில் வந்து 3 ஃபண்டுகள் வந்து ஆக்டிவ் ஃபண்டு கொடுத்துருக்கேன். அதாவது இந்த 3 ஃபண்டுகளும் வந்து ஆக்டிவ் ஃபண்டுகள். இதற்கு மேலே இருக்க இந்த 2 வந்து பாசிவ் ஃபண்டுகள். உங்களோட முதலீடுகளுக்கு தகுந்த மாதிரி இதை அனலைசிஸ் பண்ணிவிட்டு ஓனாக நீங்கள் அனலைசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. தேர்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து வெரி ஹை ரிஸ்க் SIP ஃபண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் வந்து 1000 கோடிகளுக்கு கீழே இருக்க நிறுவனங்களை முதலீடு பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஸ்டாக்குகள் வந்து ரொம்ப அக்ரெசிவான ரிட்டர்னிங் கொடுக்கும். அதே நேரத்தில் பங்கு சந்தை சரிஞ்சிச்சின்னு வச்சிங்கன்னா சரசரண்டு 2-3 நாள்லேயே வந்து 30%க்கு மேலே சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களோட ரிஸ்க் எடுக்கிற அபிலிட்டிக்கு வந்து இது சரியாக இருக்குமா அப்படிங்கிறத ஓனாக நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட ஸ்மால் கேப் திட்டங்களை முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட முதலீடு காலம் எவ்வளோ இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். சப்போஸ் உங்களோட முதலீடு காலம் 10லேருந்து 15 வருடம் அல்லது அதற்கு மேலே இருக்கும் பட்சத்தில் இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணலாம். எந்த ஃபண்டில் நாம செலக்ட் பண்ணி முதலீடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா Axis Nifty small cap 50 index ஃபண்டை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அடுத்தது வந்து ICICI ப்ருடென்ஷியலோட Nifty small cap 250 index fund. தேர்டாக பார்த்தீங்கன்னா நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்டு. அடுத்தது SBI small cap fund, ஃபைனலாக வந்து குவாண்ட் ஸ்மால் கேப் ஃபண்டு. இந்த 5 ஃபண்டுகளில் வந்து 2 ஃபண்டு வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் கொடுத்துருக்கேன். பாக்கி இருக்கிற 3 ஃபண்டுகளும் பார்த்தீங்கன்னா வந்து ஆக்டிவ் ஃபண்டுகளை கொடுத்துருக்கேன். இந்த 5ல் எது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஓனாக அனாலிசிஸ் பண்ணி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு பார்த்த வீடியோவில் நம்ம வாரன் பஃபட் சொன்ன ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோட்டை பற்றி பார்த்தோம். அந்த கோட்டில் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் சம்பாதிக்கிற பணம் வந்து நமக்கான வருமானத்தை ஈட்டி கொடுக்காகாட்டி நாம் சாகுற வர வேலை செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத தான் வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். அதற்கு என்னென்ன வழி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு முதலீட்டில் போய் பண்ணாலும் உங்களுக்கு அது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி வருமானம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதனால் உங்களுக்கான சிறந்த திட்டம்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி சார்ந்த திட்டங்கள் தான் சிறந்ததாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு டைம் இருக்கும் பட்சத்தில் வந்து டைரக்ட் ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம், அல்லது மியூச்சுவல் ஃபண்டு தான் உங்களுக்கு சிறந்த டூல்ஸாக இருக்கும். ஏன்டா ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் stock market இல் வரப்போ வந்து நான் முதலீடு பண்ணி என்னோடய வெல்த்தை கிரியேட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு வருவாங்க. பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து அவங்க இன்வெஸ்டராக இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து ட்ரேடராக மாறிடுவாங்க. வாங்கி வாங்கி விற்கிற அந்த பழக்கத்தை கொண்டு வருவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நஷ்டம் அடைகிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டு அப்படிங்கிற அந்த டூல்ஸ் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப டிசிப்ளினாக நீங்கள் தொடர்ந்து முதலீடு பண்ணுங்கள். அந்த டிசிப்ளின் முதலீடுங்கிறது வந்து உங்களுக்கு லாங் டேர்மில் நல்ல ஒரு வெல்த்தை கிரியேட் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.